அம்மா மீனாட்சி இந்த கடை ஆரம்பிச்சதுல இருந்து இந்த காலேஜ் பசங்க பூரா சேர்ந்து கடன் வாங்கி கடை வாங்கி என்ன கடன் நாளைய ஆகிட்டாங்க இனிமேல் என்னால கடை நடத்த முடியாதும்மா ஏதோ ஒன்னையும் நம்பி இந்த பேங்க்ல லோனுக்கே எழுதி போட்டிருக்கேன் அது இந்த வாரத்துக்குள்ள ஓகே ஆகணும் இல்லைன்னா அடுத்த வாரம் உனக்கு சூடம் பொறுத்த கூட காசு இல்ல சுகாத்துக்கு கட்மாணிகர யோகத்தை பத்தி எனக்கு தெரியும் உனக்கு என்ன வந்து முதல்ல அவர் வேணுக ஹெல் ஆச்சு ஒரு மினி சேசர் வாங்கிட்டு கொடு பழைய பாக்கி அஞ்சு ரூபா தரணும்

தமிழ் பேசதான் தெரியும் படிக்க தெரியாது சரி இப்ப என்ன படிக்கணும் ராண்டம் மணி எத்தனை மணிக்கு சாயங்காலம் ஏழரை மணிக்கு நெல்லை எக்ஸ்பிரஸ் நைட்டு ஒன்பது மணிக்கு பார்க்காமலே இவ்வளவு மனப்படமா சொல்றீங்க உன்ன மாதிரி லட்சம் பேருக்கு சொல்லிட்டு அதே பாக்கணும் கோயம்புத்தூருக்கு முழு மவுண்டன் எட்ட சேரன் ஒன்பது எட்ட ப்ளூ மவுண்டன் சேரன் ஒன்பது மணிக்கு அப்ப ஒன்பது மணி சேரன் தான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும் அப்ப வைகை வைகை மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அப்போ எட்டுல நாலு போச்சுன்னா பாக்கி நாலு என்ன பேச்சு ஆறு சைஸ் ஆறு

என்ன உருண்டியா இருக்கு சீட்டா பண்ணாமா வெடிகுண்டா அப்பாடா என் நாட்டுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை செஞ்சுட்டப்பா தீவிரவாதி சட்டத்தான் தீவிரவாதி சட்டத்தான் ஒரு நாலு நாள் முறுக்கு முறுக்குட்டீங்களா என்ன பண்றது உன் கடை முறுக்க தின்னு பழைய தொலைச்சிட்டேன் ஐயோ ஐயோ ஆனா நீ மிகப்பெரிய ஆலியா ஒரு சாதாரண பெட்டி கடையை வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி கொண்டாந்த குண்டே பிடுங்கி அதை அவை மேல எரிஞ்சு கொண்டா பத்தியா இது எப்படிப்பட்ட விஷயம் டெல்லி ஊரா ஓம் பேச்சு தாயா ஏன் சார்ஜ் பிச்சா ஒன்னே பத்தியா பேசிக்கிட்டு இருக்காரா புதுசு கூப்பிடுவார் பாரு

உடனே நாலு பேர் பயமுறுத்தியே கொல்ல பாக்குறீங்க போ போறா போறேன் ஏதோ முருகு கொடுத்தாயின்னு முக்கியமான யோசனையை சொல்ல வந்தா என்னை கிரிக்கு போய் நினைச்சு போ சொல்றாயில ஓ இஸ்டப்பா ஓ இஷ்ட நீ கிங்க ஓவர பயமுறுத்திட்டு போறானே எது கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்போம் யார் அவன மாதிரியே வர்றா ஒரு வேலை இருந்தாலும் சொல்லுங்க பழிக்குமோ

சேரன் ஒன்பது ஒன்பது சேரன் ஒன்பது மணிக்கு சரி இந்த வைகை உடன்தான்பா கேக்குற வைகை எப்ப புறப்படுது மா யார் தனியா அடிச்சுக்கிட்டு யோ தீவிரவாதி இல்லையா பேங்க் ஆபீஸ் சார் என்ன சார் சொல்லுங்க பேங்க் ஆபீஸரா நீ இந்த கடைக்கு லோன் கிட்ட அப்ளை பண்ணியிருந்தேன்ல ஆமா அது இந்த கடை எத்தனை வருஷமா எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கார்ல அவர் ஒவ்வொரு ஊருக்கு எத்தனை கேட்டாரு கடை மட்டும் இல்லையா தமிழ்நாடு ஒவ்வொரு ஊரா போய் பண்ணிட்டு வரணும் அதான் அவர் வேலை இந்த நல்ல மனுஷனை போட்டு இப்படி தெரியாம சார் சார் தமிழ்நாடு மட்டும் இல்லடா இந்தியால எந்த மூலைக்கு போனாலும் பேங்க் லோன் கிடைக்காதா உன் பேர சொல்லிட்டு வர எந்த ஆளுக்கும் உன் பேங்க் லோன் கிடைக்காதா உட பாக்கிரண்டா ஏய் வாடா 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 போய் வெண்ணீர் குடிங்க ஐயோ லோன் குடுக்க வந்தவன் யாரா கொளையா கொண்டீங்க ஐயா நான்டா உள்ள சொன்னா ஆ தீர அண்ணவனே போச்சே போச்சா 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 ஆ

கடவுளா பார்த்தா டவுன் நீங்க அனுப்பி வச்சிருக்கா சந்தோஷமா இருக்கலாம் எனக்குடா தம்பி அது சொரண்டி என்ன வேண்டிய காசு

வழக்கம் போ கேண்ட உடைச்சுக்கங்க பார்த்து போங்காளி வணக்கம் காலேஜில் எல்லாரும் இருக்க நீ மட்டும் எதையோ இழந்த மாதிரி இருக்க இப்போ என்ன எடுத்துக்க நான் எவ்வளோ ஜாலியாக ஏழு பிகளை பிக்கப் பண்ணிட்டு அதுங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாத அளவுக்கு பிஸியாக இருக்கேன் நான் கேட்கறேன் தப்பாக எடுத்துக்காத ஒன் மினிட்

அடிக்கடி நாங்க வந்து போறதுல நீ கடை வச்சா நாங்க என்ன செய்யறது அடிக்கடி வருவீங்களா என்னடா சொல்றீங்க ஆனா இங்க வாங்க வாங்க பாத்தியா ஜெயில் கதிகளா கடைகள் வந்து வர்றாங்க தப்பிச்சு ரொம்ப நன்றி தம்பி நீங்க என்ன சொல்றீங்க நம்ம ஆளுங்க தப்பிச்சு போறதுக்கு ஹெல்ப் பண்ணீங்க ஓடுடா எஸ் இத வெளிய ஆட்டி சொல்லாதீங்க அப்படி சொன்னீங்கன்னா பீ கேர்ஃபுல் ஹே டோர் லாக் பண்ணுங்க இப்போ நம்ம நேரா காஷ்மீர் போறோம் ஓகே பாஸ்

ஐயா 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 கொஞ்சம் இறக்கிவிங்கய்யா இறக்க விடுற ஒரு பீடி குடிப்பா ஒரு பிடி தானே போனா இத அந்த சொட்டையோட அந்த மொத்தம் ரொம்ப நல்ல மூடத்தான் இருக்க ஐயா 一样的。 யா இவனும் ஒரு பீடியை வாங்காம மாட்டான் போட்டுருக்க விட்டா வெடி வெடிய நிப்பானோங்கடா நாரப்பீடி பண்டலையே பார்க்கிறானையா தூக்கிட்டு ஓடிருவானோ உம் இருக்கா என்ன சொல்றாங்க கோல் பிளாக்குங்க சரி இருங்க இருங்க உம் பில்சர் கோல் பிளாக் இருக்கு வில்ஸ் இருக்கா இருக்கு சி இருக்கு உனக்கு என்ன அனுப்ப சேர்மினார் வேணும் சேர்மினார் இல்ல என்னையா இல்லதான் ஒரு கடை வச்சுருக்கேன் எது வேண்டாம் வயலு எது வேணுமோ உன் முதல்ல கேட்க வேண்டியது தான் உனக்கு நான் ஆதான் ஆகிருக்கு யானை காட்டாலே பண்றாங்களே ச்சே அண்ண ஒரு பேருக்கு குண்ணே நீதானே நான் இன்னைக்கு போலீஸை மாட்டி விட்டுடுவேன் ஆமா ஆமா இதுக்கு முன்னால் நான் உன்னை பார்த்துருக்கனாடா இல்லை உனக்கு எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்காடா இல்லை அப்புறம் ஏன்டா அன்றைக்கி காலங்காத்தாலும் அந்த வேலை பார்த்து விட்டேன் ஏரியாவிலேயும் மொதல் முதல உன் கடையில் திறந்துது அன்றைக்கே மொதல் முறை கடந்து குத்தமாடா துங் ஆ ஒன்றை எல்லாம் ஒன்றிய மேலே கையை மூஞ்சி ரத்த பிளேடா போடா போடா

நீ என்ன தெய்வ குழந்தையா நெத்தில பட்ட கழுத்துல கொட்டையோட சுத்திட்டு இருக்க நாளில இருந்து இந்த பட்ட கொட்டையெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்க நானே காட்டிடுவேன் ஒழுங்கா நான் காட்டுறதுக்கு முன்னாடி நீயே காட்டிடு என்ன நல்ல ஞான பழமா இருக்கான் அவளை பார்த்தா உனக்கு என்னடா தோணுது யார ஆ

இப்ப வந்து அசஞ்சி கமல் வர அடிக்கல போய் படி உயிர் போச்சு நம்ம போய் இவள தூக்கலன்னா அவனுக்கு உதிர்ப்பாங்க